ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம Bigg Boss 8 Tamil பற்றின ஒரு முழு தொகுப்பு பற்றி கண்டிப்பாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் சுசித்ரா உடைய இன்டர்வியூ, ரீசெண்டான ஒரு இன்டர்வியூ வந்து நடந்திருக்கு, அதாவது முக்தார் அவர்கள் கூட. ஸோ அதில் சில பிரேக்கிங்கான தகவல்கள் வந்து வெளியே இருக்குது. ஸோ அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அடுத்து விக்ரமன் அவர்கள் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. ஸோ அதை பற்றியும் வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். So Bigg Boss 8 Tamil பொறுத்த வரைக்குமே வேறு லெவலில் ஒரு ப்ரொமோஷன்ஸ் வந்து இப்போ நடைபெற ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விஜய் சேதுபதி அவர்களுடைய போஸ்டர்ஸ் வந்து சென்னையில் மிக பிரபலமான ஏரியாக்கள், அதாவது பஸ் ஸ்டாண்டு, பஸ் ஸ்டாப்பு, இந்த மாதிரி எல்லா இடங்களிலும் வந்து ஒரு போஸ்டர்ஸ் மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பிளான் பண்ணுறாங்க. குறிப்பாக காசி தேட்டர் பிரிட்ஜ் இருக்குல்ல, ஸோ அதில் நீங்கள் ட்ராவல் பண்ணும்பொழுது மேலே ஒரு பெரிய ஒரு போஸ்டர்ஸ் வந்து வச்சுருக்காங்க. அப்புறம் அப்படியே போகிற வழியில் வந்து பஸ் ஸ்டாப்ஸு அந்த மாதிரி இடங்களெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன்ஸ் வந்து ஆரம்பிக்கிறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் கமல் சார் இருந்த வரைக்கும் ஒரு ஆளுமை இருந்தது, அதுக்கு ப்ரொமோஷன்ஸ் தேவையில்லை. ஸோ நிறையா ஸ்பான்சர்ஸும் வந்து வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் இப்போ பிக் பாஸுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு ப்ரொமோஷன்ஸ், ஒரு ஹைப் வந்து தேவைப்படுது அப்படின்றதுனால இந்த மாதிரியான சில விஷயங்கள் வந்து பிக் பாஸில் பண்ணுறாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ அது வந்து நம்ம கண்டிப்பாக நோட் பண்ணி ஆகணும். ஏன்னா ஒரு ப்ரொமோஷன்ஸ் கொடுக்குறப்ப இந்த மாதிரி மக்கள் கண்களில் படுற மாதிரி நாலு இடங்களில் வச்சாதான் இந்த ஷோக்கான ஒரு ஓப்பனிங் வந்து கிடைக்கும். ஸோ பிக்கஸ்ட் ஓப்பனிங்காக இல்லையா அப்படிங்கிறத நம்ம லான்ச் அப்போ தான் வந்து பார்க்க போகிறோம் அப்படிங்கிறது தான். ஆனால் பிக் பாஸுக்கான ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பிச்சிருச்சு அப்படிங்கிறது தான். ஸோ இனிமேல் அடுத்தடுத்து இந்த 4 days to go, 5 days to go promos தான் வந்து அடுத்து வரும். வேறு எந்த சின்ன சின்ன ப்ரொமோஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இனிமேல் வர்றதுக்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறது தான். சரிங்களா? ஸோ டியூஸ்டேலேருந்து நம்ம எதிர்பார்க்கலாம் 5 days to go, 4 days to go அப்படின்ற மாதிரி. ஸோ அடுத்த வாரம் சண்டே ஒரு மிகப்பெரிய ஒரு திருவிழாவாக இந்த Bigg Boss 8 தமிழுக்கான லான்ச் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம வந்து சொல்லிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கடுத்து இந்த பிக் பாஸில் பிஆர் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து இப்போ லைட்டாகவே வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ நமக்கே ஒரு அப்ரோச் வந்தது. ஸோ அதை பற்றின ஒரு பிரேக்கிங்கான ஒரு விஷயம் தான் அந்த வீடியோவில். ஆக்சுவலாக என்னென்னா, நான் பேசிகிட்டு இருக்கும் பொழுதே எப்படியோ வந்து நம்பர்லாம் எடுத்து ஒருத்தர் வந்து வந்தார். ஸோ வந்துட்டு என்ன பண்ணலாம் எப்படி அப்படின்ற மாதிரிலாம் வந்து கேட்டாங்க. ஸோ நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், நான் வந்து சப்போர்ட் முடியாது. ஏன்னா என்னை பொறுத்த வரைக்கும் நான் ஜென்யூனாக நான் என்ன பேசணுமோ அதை தான் வந்து பேசுவேன். ஸோ அதனால் நீங்கள் என்ன தான் வந்து இது பண்ணாலும் எனக்கு வேலைக்கு ஆகாது, தயவு செஞ்சு அதை வந்து பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருந்தேன். ஸோ அவர் மட்டும் இல்லை, ஒரு 4-5 பேர் இந்த வட்டம் வந்து ஆக்டிவிட்டி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ பிக் பாஸ் அப்படிங்கிறது ஒரு ஷோ, உங்களை நீங்கள் ப்ரூவ் பண்ண போகிறீங்க. மக்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷோ பார்க்குறவங்க இருக்காங்க. அவங்க எந்த ஒரு இன்ஃப்ளூயன்ஸும் இல்லாமல் அவங்கள தயவு செஞ்சு ஓட்டு போட விடுங்க. ஓகேங்களா? அதை விட்டுக்கிட்டு இந்த மாதிரி வந்து எவனுக்கெல்லாம் வந்து ஒரு பண்ணால் ஒரு இன்ஃப்ளூயன்ஸாக வந்து பண்ண முடியுமோ அப்படின்றவனுக்கெல்லாம் வந்து காசை கொடுக்குறது. இப்போ நான் வந்து இல்லைன்ட்டேன், என்ன மாதிரி எத்தனை பேர் வந்து யூடியூப்பில் உட்காந்துருக்காங்க. ஸோ அவங்களுக்குலாம் வந்து இவனுக்கு ஆசை வந்து நான் பண்ணுறேன்னு சொல்லி சொன்னாங்கன்னா அந்த காசை வாங்கிட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து மக்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி அவனை வந்து பேசிடுவான், நீங்கள் அவனை ப்ரொமோட் பண்ணிடுவீங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களை நம்பி ஏமாந்து ஓகே அப்படின்ற மாதிரி. ஸோ நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் அந்த ஆட்டத்தை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச ஃபேவரட்டான ஆள் அப்படிங்கிறத சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்கிறேன் இல்லை எவன் சொல்கிறான் அப்படின்றதையும் வந்து நம்பாமல் உங்கள் மனசுக்கு என்ன தோணுதோ அவங்களுக்கு வந்து நீங்கள் ஓட்டு போடணும். எல்லா ஒருத்தன் சப்போர்ட் பண்ணுறான் அதனால் நான் வந்து அவனுக்கு சப்போர்ட் பண்ணணும், அவனை நான் ஓட்டு போடணும் அப்படின்ற அந்த ஒரு விஷயத்துக்கு வந்துடாதீங்க. இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் மக்கள் நீங்கள் சிந்திக்க வேண்டும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். அப்போ தான் இந்த பிஆர் ஆக்டிவிட்டி, இந்த கொசு தொல்லைகள்லேருந்து இந்த பிக் பாஸ் ஷோ வந்து காப்பாற்ற முடியும் அப்படிங்கிறது தான். Because it's unfair to other contestants. இப்போ நான் வந்து ஒருத்தன் விளாட்றேன், நியாயமாக ஒருத்தன் விளையாட வரேன் அப்படின்னா அவனுக்கு ரொம்ப ரொம்ப அன்ஃபேரு. ஸோ இதோடு நிறுத்திக் கொள்ளுங்கள். சீசன் 7ல் மாயா, அர்ச்சனா அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் பிஆர் வச்சுட்டு வந்தாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். அந்த தவறை தயவு செய்து அடுத்தடுத்து வர சீசன் கண்டஸ்டன்ஸ் வந்து பண்ணாதீங்க அப்படிங்கிறத நான் ரெக்வஸ்ட்டாக பண்ணிக்கிறேன். Because show has to move on. எல்லாத்துக்கும் சம உரிமை வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்தும் கூட. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க அப்படிங்கிறது தான். அடுத்து சுசித்ரா அண்ட் முக்தாரோடைய இன்டர்வியூ பற்றி நம்ம பேசியே ஆகணும். அதாவது சுச்சி லீக்ஸ் அப்படின்றது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதில் வந்து என்னப்பா இது ஒரு பிரேக்கிங்காகவே இல்லையே, கரெக்டாக பட்டுன்னு போட்டு உடைக்கிற மாதிரி எதுவும் சொல்ல மாட்டீங்களே அப்படின்ற மாதிரி நம்ம ஏகப்பட்ட விஷயங்கள் ஹோல்டு பண்ணியே நம்ம வந்து வச்சுருந்தோம். அதை பற்றின கிளாரிட்டியாக முக்தார் வந்து பார்த்தீங்கன்னா போட்டு உரிச்சு எடுத்துட்டார் சுசித்ராவை. ஆனால் சில விஷயங்கள் வந்து அந்த இன்டர்வியூ பார்க்கும் பொழுது எனக்கு அஸ் அ ரிவ்யூவராக சில கேள்விகளை அவர் வந்து திணிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்தது அப்படிங்கிறத எத்தனை பேர் அக்செப்ட் பண்ணிக்கிறீங்க? அதாவது பாடி ஷேமிங் பண்ணுறாரு அதில் சுசித்ராவை, இதெல்லாம் ஒரு மூஞ்சா அப்படின்ற மாதிரி பேசுகிறாரு. ப்ளஸ் உங்கள் புருஷன் கூட நீங்கள் வந்து ஒழுங்காக வாழல அப்படின்ற மாதிரி வந்து மட்டப்படுத்தி பேசுகிறாரு. சரிங்களா? ஒரு கட்டத்தில் நான் பப்புக்கு போக மாட்டேன் அப்படின்னோடனே என்னங்க நீங்கள் அதெல்லாம் போகணுமே, அதான் லைஃப்னு இப்போ வாழ்ந்துட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி அதையும் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணுறாரு. சரிங்களா? சுசித்ரா மென்டலு, நீ ஒரு லூஸ் அப்படின்ற மாதிரி அவங்களே வந்து வேதனையில் சில விஷயங்கள் பேசும் பொழுது அவங்க எமோஷன்ஸை வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணி அவங்களால சில விஷயங்கள் வந்து உள்ளே வந்து வச்சுக்க முடியல. ஸோ சொல்கிறாங்க மக்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, நான் பாட நல்லா பாடினாலும் என் பாட்டு சரியில்லைன்றாங்க, என்னுடைய கண் கருவளையத்தை பற்றி கிண்டல் பண்ணுறாங்க அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து இந்த முக்தார் வந்து பார்த்தீங்கன்னா அதை என்கரேஜ் பண்ணுற அளவுக்கு ஆமாம் உன்னை மென்டல் தான் சொல்கிறாங்க, நீங்கள் இதுதானே அப்படின்ற மாதிரி கான்ட்ரவர்சி கொடுக்கணும் அப்படின்றதற்காக அவங்கள டவுன் ப்ளே பண்ணுறேன் அப்படின்ற பேரில் சில விஷயங்கள் அவங்கள போட்டு டெஸ்ட்ராய் பண்ணுற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆச்சு. ஸோ அதை மட்டும் கொஞ்சம் முக்தார் வந்து மாற்றிருக்கலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா அவங்க ஏற்கனவே பாதிக்கப்பட்டவங்க அப்படிங்கிறது உங்க எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ உண்மையை எக்ஸ்போஸ் பண்ணுறேன் அப்படின்ற பேரில் எல்லாராலும் வந்து இதனடா இது அப்படின்ற மாதிரி தான் பேசினாங்க. ஸோ அதை நீங்கள் திருப்பி திருப்பி குத்தி காட்டும் பொழுது நிஜமாவே அது வந்து ரொம்ப ரொம்ப அவங்களுக்கான அந்த ஒரு மன உளைச்சலை வந்து ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான். ஆனால் மக்களுடைய கருத்துக்கள் அந்த கீழே கமெண்ட்ஸ்லாம் நான் கொஞ்சம் படித்து பார்த்தேன். முழுக்க முழுக்க சுசித்ரா வந்து விடுங்கங்க, பாவங்க, அவங்கள விட்டுருங்க, ஸோ அவங்களே ரொம்ப இதாக தான் இருக்காங்க, இனிமேல் இன்டர்வியூ எடுக்காதீங்க அப்படின்ற மாதிரி ரொம்ப பாசிட்டிவ் கமெண்ட் தான் வந்தது. ஸோ நம்மளும் சுசித்ரா கிட்ட அதான் பேசணும். ஏன்னா லீக்ஸ் பற்றி பேசும் பொழுது அவங்க சொல்கிறாங்க கார்த்திக் குமார் தான் கண்டிப்பாக லீக் பண்ணியிருப்பான், வேறு ஆப்ஷனே இல்லை, அவன் தனுஷுன்னு சொல்கிறான், பட் எனக்கு உண்மை தெரியல, ஏன்னா நான் லீக் பண்ணல, அதை எல்லாமே வந்து என்னுடைய இதை ஹேக் பண்ணிட்டாங்க, இல்லை என்ன பண்ணாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல, சரிங்களா? ஸோ முழுக்க முழுக்க எனக்கு வந்து அதை செய்தது கார்த்திக் குமார், சுச்சி லீக்ஸுக்கும் கார்த்திக் குமாருக்கும் தான் சம்மந்தம் அப்படின்றத ஆணித்தரமாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்களால வந்து எதுவுமே அப்படித்தான் அப்படின்றதுக்கு ஆதாரம் அவங்களால கொடுக்க முடியல. அவங்க சொல்கிறத வச்சு தான் சொல்கிறாங்க, கார்த்திக் குமார் என்கிட்ட சொல்லியிருக்கான், தனுஷும் வந்து இதை பண்ணியிருக்காரு அப்படின்ற மாதிரிலாம். ஆனால் அதில் ஒரு ஹைலைட்டான விஷயம் என்னென்னா, அஜித் அவர்கள் சுசித்ரா அவர்கள்கிட்ட பேசி உங்களுக்கு நான் வாய்ப்பு வாங்கி தரேன், கூட நடிங்க அப்படின்ற மாதிரி நேர்கொண்ட பார்வையில் ஒரு ரோல் தரேன், இல்லை பாட்டு பாடுங்க அப்படின்ற மாதிரிலாம் எந்த ஹெல்ப்னாலும் கேளுங்கன்னு சொல்லிட்டு ஜென்டில்மேனாக இண்டஸ்ட்ரியிலேருந்து ஒரே ஒரு ஆள் மனுஷன் பேசியிருக்காங்கன்னா அது வந்து அஜித்குமார் அவர்கள் மட்டும்தான். மிச்சம் எல்லாமே சுச்சி சொன்ன எல்லாமே ஒரு பக்கம் வந்து உண்மையாக இருந்தாலும் அவங்க வந்து பார்ட்டியில் இந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் பண்ணுவாங்கன்னுலாம் சொல்லியிருந்தாங்க, இதுக்கு முன்னாடி எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தாங்கல்ல. ஸோ எல்லாமே உண்மையாக இருந்தால் அதற்கான ஆதாரம் அதற்கான எல்லாமே சப்மிட் பண்ணணும் அப்படின்ற ஒரு பார்வை இருக்குல்ல. ஏன்னா அவங்களுக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு உண்மை, அதுக்கான எந்த ஒரு ஆதாரமும் அவங்கக்கிட்ட இல்லை அப்படின்றதுனால அவங்க என்னதான் சொன்னாலும் தனுஷுக்கு இருக்க அந்த ஸ்டார்டமுக்கும் கார்த்திக் குமார் அவரும் வந்து ஒரு இதில் வந்து நான் வந்து ஃபைல் பண்ண போகிறேன், கேஸ் போட போகிறேன் அப்படின்ற மாதிரி சுசித்ரா வந்து ஒரு பக்கம் வந்து பேச முடியாமல் அவரும் வந்து பண்ணிகிட்டு இருக்காரு. அப்படிங்கிறப்ப அவங்களால எங்கே போய் சொல்ல முடியும்? எதுக்கு எடுத்தாலும் இப்போ ஆதாரம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கிறதுனால அவங்க அந்த ட்வீட் போட்டாங்க தெரியுமா, அந்த சுச்சி லீக்ஸ் வந்துச்சுல, அதுக்கடுத்து உடனே போலீஸ் வந்து வீட்டுக்கு வந்துட்டு அவங்களோட லேப்டாப் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அப்படிங்கிறப்ப இது ஏதோ பிளான் பண்ணி எவனோ பண்ணியிருக்கான் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே புரியுது. அதில் மாட்டிக்கிட்டு அவங்களுடைய லைஃப் கம்ப்ளீட்டாக வந்து லாஸ் ஆகிருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இனிமேல் அவங்களுக்கான அந்த ஸ்பேஸ் கொடுங்க, அவங்க என்ன பண்ணணுமோ அவங்க பண்ணட்டும். ஸோ மக்கள் வந்து இன்னமும் அவங்கள வந்து ரொம்ப கேவலமாக நடத்துறது அப்படிங்கிறதெல்லாம் விட்டுட்டு முக்தாருக்கு அதுதான் வந்து நான் சொல்லணும்னு நினச்சேன். அவ்வளோ தூரம் இருக்கிறவங்கள நீங்களும் வந்து காயப்படுத்தியிருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி அந்த இன்டர்வியூ பார்க்கும்போது தோணுச்சு. ஸோ சுசித்ரா என்ன சொல்கிறது, அவங்களுக்கு நம்ம என்ன இந்த சேனல் மூலமாக சொல்லணும் அப்படின்னா, இனிமேல் எந்த ஒரு இன்டர்வியூஸும் கொடுக்காம உங்களுடைய லைஃப்பை நீங்கள் பாருங்கள், எதை பற்றியும் யோசிக்காதீங்க, அதை பற்றி எதை பற்றியும் பேசவும் வேண்டாம். ஏன்னா எது பேசினாலும் வந்து மக்கள் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ரசிப்பார்கள், நெகட்டிவிட்டியாக ரொம்ப வந்து என்ஜாய் பண்ணி தான் வந்து கொண்டு போவாங்க. ஸோ அதனால் அதெல்லாம் விட்டுட்டு பாசிட்டிவ் நோக்கி லைஃப்பை நகர்த்துங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு பாயிண்ட்டாக வந்து நான் பதிவு பண்ணுறேன். ஸோ இதுதான் என்னுடைய வியூ பாயிண்ட்டு. ஸோ உங்களுடைய விஷயத்தில் என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து நம்ம விக்ரமன் அவர்கள் லேட்டஸ்ட்டாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காரு. ஸோ கமல் சாரை பற்றி நிறையா பேசியிருக்காரு. அதாவது இந்த பிக் பாஸ் நிறைய கலைஞர்கள், நிறைய புத்தக பரிந்துரை, சரி அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணியிருக்காரு கமல் சார். அதை வந்து விஜய் சேதுபதி அவர்கள் ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி பழைய கண்டஸ்டண்ட்டாக நீங்கள் வந்து உள்ளே போவீங்களான்னு கேட்டதுக்கு இல்லைங்க, புது கண்டஸ்டன்ஸுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்ற அந்த ஒரு ஹைலைட்டையும் வந்து அவர் போடும் பொழுது அதெல்லாம் செம்மையாக இருந்தது. ஏன்னா பழைய கண்டஸ்டன்ஸ் அப்படிங்கிறது ஒயில்டு கார்டாக ஓகே, நியூ கண்டஸ்டன்ஸாக எதுக்கு போடுறீங்க அப்படின்ற மாதிரி நம்மளும் ஒரு தாட் ப்ராசஸ் பண்ணியிருந்தோம். பட் ஒயில்டு கார்டாக அந்த வட்டம் வராங்க அப்படின்ற மாதிரி தான் தகவலும் வருது, சரிங்களா? அப்புறம் நான் இந்த கிருபா அவங்கள பற்றி ஏதாவது பேசியிருப்பாருன்னு சொல்லி பார்த்தேன், பட் பேசலை. அப்புறம் ஏற்கனவே அந்த ஓட்டிங் சிஸ்டத்தில் ஹாட் ஸ்டாரு அதை மட்டும் ஓட்டு இல்லாமல் மிஸ்டு கால் ஓட்டு கொடுங்க, பட்டன் ஃபோனுக்கும் ஓட்டு போடுற மாதிரி கொடுங்கன்ற மாதிரி அது சொன்ன சில விஷயங்கள்லாம் அதை அந்த சீசன்லேயே சொன்னார். அதையும் வந்து இம்ப்ளிமெண்டேஷன் கொடுத்துருந்தாரு. ஸோ அதை எப்படி எடுத்துக்கிறாங்க அப்படிங்கிறது தெரில. ஆனால் ஆக மொத்தம் மனுஷன் வந்து ஒரு படத்தில் நடிச்சிருக்காரு போல். மற்றபடி கட்சியில் சார்ந்த கேள்விகள் அதை பற்றி எதுவுமே வந்து அவர் வந்து பேசலை. சரிங்களா? ஃபுல்லாக பிக் பாஸு, அப்புறம் அவருடைய படம், இதை மட்டும் தான் பேசுகிறார். கான்ட்ரவர்சி கொஸ்டினை வந்து அவாய்ட் பண்ணிட்டார். அதுதான் ஏன்னு தெரில. ஸோ மேபி அதையும் வந்து பேசியிருந்தாருன்னா நம்ம வந்து அதற்கான ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கலாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லுங்கள். மீண்டும் அடுத்து சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.